அந்த கேட்டை சாத்திடுவா பாப்பா வெளியில போய். வேணாம் வேணாம், கோழி வந்து அடைய வேண்டாம், இந்த கதவு சாத்து. ஒண்ணும் இல்ல சௌமி. ஆமா ஒண்ணுமே புரியல மியா. பதினெட்டு இருபத்தி ஆறா? ஆமா இங்க பதினெட்டு இருபத்தி ஆறுன்னு தான் நினைக்கிறேன்ப்பா. Sindhu I am asking no Miya, I am asking your husband என்ன ஒர்க் பண்றாங்க? மியோ நீ சொல்லு, என்னோட ஹஸ்பண்ட் என்ன ஒர்க் பண்றாங்க? கவர்மெண்ட் ஜாப் தானே பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம்மா இல்லையா? அதுக்கு ஆமானா ஆமான்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. மற்றது வேற இது வேணாம். நம்ம வந்து மெசேஜில் பேசிக்கலாம். சிந்துமா நான் உனக்கு மெசேஜ் பண்றேன்டா. குமார் குமார் ஹாய் பிரதர், வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சுப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பிட்டது தான், இப்போ டீ போட்டுட்டு இருக்கேன். சந்தோஷ்குமார் ஹாய் பிரதர், வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஆஹ் சிந்து சொல்லிட்டாங்க பாருடா ஆமான்னு. நான் சொல்றேன்டா அப்புறமா மெசேஜ்ல. என்ன வெறும் ஹாயாவே வருது, என்னன்னு தெரியலையே. குமார் அண்ணா சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? டீலாம் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வில்சன் அண்ணா நீங்க தான் புதுசா வந்திருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசா வரீங்க அப்படின்னா வீடியோஸ் பாருங்கண்ணா, பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கண்ணா. எந்த ஊரு நீங்க? நாங்க வந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழிப்பா. நல்லா இருக்கீங்களா? புதுசா வர நீங்க ஒரு லைக் பண்ணுங்கப்பா. ஆஹ் சொல்லிட்டேன்ப்பா, எந்த ஊருன்னு கேட்டீங்க, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. மைக்கியா மைக்கியா மிக்கியான்னு தெரியல. அம்மா ஆச்சி வருதுடா. சிந்து ஓகே அக்காவா? ஓகேடா ஓகேடா, கோச்சிக்காத, ஓகேவா? அப்பாடி என் பசங்களை பாத்துக்கிறதுக்கு ஆள் வந்துருச்சு. நான் போய் வேப்பங்கொட்டை பொறுக்க வேண்டியதுதான். ஏன் அப்படின்னா வேப்பங்கொட்டை பொறுக்கிறப்ப செல்லை வச்சுட்டு தான் பொறுக்குவோம். என் பொண்ணுங்க அங்கேயும் இங்கேயும் ஓடும். இவ்வளோ நாளா காமிச்சிட்டு என் பிள்ளைங்களை வீடியோல காமிச்சதே பெரிய விஷயம். இப்போ இதுக்கு மேலேயும் நான் வந்து என் பசங்களை காமிச்சேன் அப்படின்னா வச்சுக்கிற ரொம்ப பயமா இருக்கு. ஒரு வேளை ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் நம்ம வந்து பார்க்க தேடுறது ரொம்பவுமே சிரமமா இருக்கு. இன்னும் ஒரு முன்னேற்றம் ஒண்ணுமே இல்லை. இதுலயே வேற சூப்பரா தூக்கிட்டாங்கன்னா வச்சுக்கிங்களா, அதை விட பெரிய கஷ்டம் எதுவுமே கிடையாது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே கொஞ்சம் லைவ் வீடியோலாம் போடலான்னு பாக்குறேன். குமார் சாப்பிட்டேன், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நன்றிப்பா. சாப்பிட்டாச்சா? டீ குடிச்சிங்களா? குடிச்சிங்களா? ஓகே. மைக்கி நான் சிதம்பரம். அப்படியாப்பா? ஓகேப்பா ஓகே. இங்கிருந்து என்ன ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குமா என்னன்னு தெரியல. சிதம்பரம் தானே? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி சிதம்பரத்துலேருந்து மெசேஜ் பண்ணதுக்கு. ம்ஹும். ஐயோ
அது ஒரு மியூசிக்.
ஐயோ
என்ன போன போட்டு அனிதாட்ட பேசணும் பேசணும் என்ன?
சிந்துமா ஐயோ என்னது இது புரியலடா. சென்னைங்களா? Okay brother. Hi sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க ராதாகிருஷ்ணன், ரொம்ப நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நன்றி லைவுக்கு வந்ததுக்கு. புதுசா வர நீங்க வீடியோஸ் பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த லைவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க.
சென்னையா இருந்தா எனக்கு வேலை கேளுடா, வேலை இருந்தா.
ஏன்
ஒரு அம்மாங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வேலை இருக்கும். என்னடி இது, என்னடி இது? ஓகே,
தனபால் கிருஷ்ணமூர்த்தி ஹ ஹலோன்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய் பிரதர், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டாச்சா? நாங்க இப்பதான் டீ போட்டுட்டு இருக்கோம். மியா குட்டி இருக்கியா? நீங்க சொன்னீங்க சிந்து கோச்சிக்காத, அதுக்காக சொன்னியாப்பா?
என்னடி இது, என்னடி இது, என்னடி இது?
கோச்சிக்கலையா? ஓகே ஓகேப்பா ஓகேப்பா. தம்பி சொன்னா பேச்ச அக்கா
இங்க வாடி, இங்க வாடி,
என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. தம்பி சொன்ன பேச்ச பேச்ச அக்கா மதிக்கலைன்னா என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
நீ பெஞ்சு மேல ஏறி அது பையெல்லாம் மிதிக்கிறியா?
அது தண்ணியில போ.
இந்த கொஸ்டினை ஏன் என்கிட்ட கேக்குறீங்கன்னு எனக்கு தெரியலப்பா. இருக்கீங்களா? சரிப்பா. உங்க வீடியோ போற எப்பவுமே பார்த்துட்டு தான் பேசிட்டு இருக்கேன்.
வாசல்
ஒரு லைஃபு பழைய ஆள் தான். அப்படி தெரியும் தெரியும், பழைய ஆள் தான் நீங்க தெரியும். நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன் உங்ககிட்ட. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
அதை எடுத்து ஒரு சௌதாரி வைக்கணும்.
பாருங்க அண்ணா, சப்போர்ட் பண்ணுங்கண்ணா எங்களுக்கும். ரொம்பவுமே ஸ்லோவா போற ஒரு சேனல் என்ன தெரிஞ்சு என்னோட சேனல் மட்டும்தான் நினைக்கிறேன். நமக்கெல்லாம் டைமே இருக்க மாட்டேங்குதுண்ணா.
தப்பு. வேலையை பிடிச்சாதான் ஒரு நாளைக்கு நூத்தி இருபது ரூபா, நூத்தி முப்பது ரூபா சாமான் வாங்கிட்டு வந்து நான் பில்லு போட்டுக்கணும்.